என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை நமக்கு அஸ்வினி நட்சத்திரம் இருக்குதுங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரம் நாளில் விநாயகர் பெருமானை வழிபடுவதால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்று காலை மணி ஆறு மணி ஒரு நிமிஷத்துக்கு மேலே நமக்கு மரண யோகமும் இருக்குதுங்க. அதாவது உடல் பிணின்னு சொல்கிறோம் இல்லையா, உடல் பிணிங்க. எனக்கு வந்து எவ்வளவுதான் மருந்து மாத்திரை நான் எடுத்துக்கிட்டே இருக்கேன், ஒரு சரியான ஒரு ரிசல்ட் கிடைக்கவே இல்லை. உடல் அவஸ்தை, மனக்கவலை, அதே போல் சண்டை சச்சரவுகள், எனக்கு வம்பு வழக்கு அதிகமாக இருக்குங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் என்னை தேடி வந்து தொல்லை கொடுத்துட்டே இருக்கிறது. எதிரிகள் தொல்லைகள் அதிகமாக இருக்குது. முடக்கம் அடிக்கடி ஏற்படுதுங்க. எங்கே எந்த காரியம் எடுத்து போனாலும் அந்த காரியம் அப்படியே நிற்கிதே தவிர, ஒரு விஷயம் ரியல் எஸ்டேட் பண்ணுறோம், ஒரு முக்கியமான கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ், அதெல்லாம் வந்து எதுவுமே காரியம் சித்தியாக மாட்டேங்குது. அலைச்சல் மட்டுமே மிச்சமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் அற்புதமான இந்த அற்புதமான நாளில் எட்டாம் தேதி சனியுடைய எண், அஸ்வினி நட்சத்திரம், கேதுவுடைய நட்சத்திரம். அன்று மரண யோகம் காலையில் ஆறு மணி ஒரு நிமிஷத்துக்கு மேல முழுமையா மரண யோகம் இருக்கு. அப்ப நமக்கு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, பேயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இப்படி எந்த விதத்துல நமக்கு தொல்லைகள் இருந்தாலும் சரி, அற்புதமான நாளுங்க, தவற விட வேணாம். நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலை நீங்க ரெடி பண்ணிக்கிறீங்க, தேர்ந்தெடுத்து வச்சுக்கிறீங்க. நீங்க காலையோ அல்லது மாலையோ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, பஞ்சாமிர்தம் கொண்ட அபிஷேகம், அஞ்சு பொருள் கொண்ட அபிஷேகம். நீங்க வந்து வாழைப்பழம் எடுத்துக்கிறீங்க, நாட்டு சர்க்கரை, தேன், டைமண்ட் கற்கண்டு, பேர்ச்சம்பழம், இது போதுமான விஷயம். இதெல்லாம் நீங்க சேர்த்தாலும் பஞ்சாமிர்தம் ரெடி ஆயிருங்க. இதை ஆள விநாயகப் பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணி தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சு அர்ச்சனை பண்ணி அவருக்கு புது வஸ்திரம் சாத்திண்டு பிரார்த்தனை பண்ணுங்க. ரெண்டு விளக்கு நெய் விளக்கு ஏத்துங்க. அந்த பஞ்சாமிர்தம் கொஞ்சமா வாங்கி சாப்பிடுங்க. உங்க உடல் பிணி கண்டிப்பாக நீங்குங்க. மனப்பிணி, உடல் பிணி, இந்த தொல்லைகள் யாரும் உங்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டாங்க. கொடுக்குற தொல்லை கொடுக்குற தொல்லை தான் மன கஷ்டம் வருது. இதனால தானே நிம்மதி, குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் எதுவாக இருக்கட்டுமே, இந்த அஸ்வினி நட்சத்திரமும் மரண யோகமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமையை தவற விடாதீங்க. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஞாபக மறதி, கல்வியில தடைகள் இருக்கு, எதுவாக இருந்தாலும் சரிங்க, அனைத்தையும் தீர்வு தரக்கூடிய அற்புதமான நாள் இந்த நாள். இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பா விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண அருளால எல்லாம் நல்லது நடக்கும். நம்ம வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.